பேச்சுகளை உம்பக்கம் சாய்த்து அது எப்போது நிகழும் என்று கேட்பார்கள். அது வெகு சீக்கிரத்திலும் ஏற்படலாம் என்று கூறுவீராக. உங்களை இறுதியில் அவன் அழைக்கும் நாளில் நீங்கள் அவன் புகழை ஓதியவர்களாக பதில் கூறுவீர்கள். மரணத்துக்கு பின் சொற்ப காலமே தங்கி இருந்ததாக நீங்கள் நினைப்பீர்கள். நபியே, என் அடியார்களுக்கு அவர்கள் அழகியதையே சொல்ல வேண்டும் என்று கூறுவீராக. நிச்சயமாக ஷைத்தான் அவர்களுக்கு இடையில் தீயதை தூண்டி விஷமம் செய்வான். நிச்சயமாக ஷைத்தான் மனிதனுக்கு பகிரங்கமான பகைவனாக இருக்கின்றான். உங்களுடைய ரப்பு உங்களை பற்றி நன்கு அறிவான். அவன் நாடினால் உங்களுக்கு கிருபை செய்வான், அல்லது அவன் நாடினால் உங்களை வேதனை செய்வான். நாம் உம்மை அவர்களுக்கு வக்கீலாக, பொறுப்பாளியாக அனுப்பவில்லை. உம்முடைய இறைவன் வானங்களிலும் பூமியிலும் உள்ள எல்லாவற்றையும் பற்றி நன்கு அறிவான். நபிமார்களில் சிலரை வேறு சிலரை விட திட்டமாக நாம் மேன்மையாக்கி இருக்கிறோம். இன்னும் தாவூதுக்கு ஜபூர் வேதத்தையும் கொடுத்தோம். அவனை அன்றி வேறு தெய்வங்கள் இருப்பதாக நீங்கள் எண்ணிக்கொண்டிருப்பவற்றை அழைத்து பாருங்கள். அவை உங்களுடைய கஷ்டத்தை நிவர்த்திக்கவோ அல்லது திருப்பிவிடவோ சக்தி பெறவில்லை என்பதை அறிவீர்கள். இவர்கள் அழைக்கும் அந்த தெய்வங்களே தம் இறைவனிடம் பரிந்து பேசுவதற்கு அவனிடத்தில் நெருங்கியவர் யார் என்று தேடிக்கொண்டும், அவனுடைய ரஹ்மத்தை கிருபையை எதிர்பார்த்துக் கொண்டும், அவனுடைய வேதனைக்கு பயந்து கொண்டும் இருக்கின்றன. நிச்சயமாக உம் ரப்பின் வேதனை எவரும் அஞ்சக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் கியாம நாளைக்கு முன்னே அழிச்சாட்டியம் செய்யும் எந்த ஊரையும் நாம் அழிக்காமலோ அல்லது கடுமையான வேதனையை கொண்டு வேதனை செய்யாமலோ இருப்பதில்லை. இது ஏட்டில் வரையப்பெற்றே இருக்கிறது. நம்முடைய அத்தாட்சிகளை இவர்களுக்கு முந்தியவர்களும் பொய்ப்பித்ததை தவிர வேறு எதுவும் இவர்கள் கோரும் அத்தாட்சிகளை அனுப்ப நம்மை தடுக்கவில்லை. இதற்கு முன் நாம் சமூது கூட்டத்தாருக்கு ஒரு பெண் ஒட்டகத்தை கண்கூடான அத்தாட்சியாக கொடுத்திருந்தோம். அவர்களோ வரம்பு மீறி அதற்கு அநியாயம் செய்தனர். மக்களை அச்சமூட்டி எச்சரிப்பதற்காகவே அன்றி நாம் இத்தகைய அத்தாட்சிகளை அனுப்புவதில்லை. நபியே, நிச்சயமாக உம்முடைய ரப்பு மனிதர்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று உமக்கு கூறியதை நினைவு கூர்வீராக. தவிர நாம் உமக்கு காண்பித்த காட்சியும் சபிக்கப்பட்ட மரத்தை பற்றி நாம் குர்ஆனில் கூறியிருப்பதும் மனிதர்களுக்கு சோதனையாகவே அன்றி வேறில்லை. இன்னும் நாம் அவர்களை அச்சுறுத்துகின்றோம். ஆனால் இது அவர்களுடைய பெரும் அழிச்சாட்டியத்தையே அதிகரிக்கச் செய்கின்றது. இன்னும் நினைவு கூறுவீராக, நாம் மலக்குகளிடம் ஆதமுக்கு நீங்கள் சுஜூது செய்யுங்கள் என்று கூறிய போது இப்லீஸை தவிர அவர்கள் சுஜூது செய்தார்கள். அவனோ, களிமண்ணால் நீ படைத்தவருக்கா நான் சுஜூது செய்ய வேண்டும் என்று கூறினான். எனக்கு மேலாக கண்ணியப்படுத்திய இவரை பார்த்தாயா? நீ எனக்கு கியாம நாள் வரை அவகாசம் கொடுத்தால் நான் இவருடைய சந்ததியரில் சிலரை தவிர நிச்சயமாக மற்றெல்லோருக்கும் வழிகேடு என்னும் கடிவாளத்தை பூட்டி விடுவேன் என்று இப்லீஸ் கூறினான்.
நீ போய்விடு, அவர்களில் உன்னை பின்பற்றுபவர் இருந்தால் நிச்சயமாக நரகம்தான் உங்கள் அனைவருக்கும் கூலியில் நிரப்பமான கூலியாக இருக்கும். இன்னும் அவர்களிலிருந்து நீ எவரை வழிசருகச் செய்ய அவர்களை உன் கூப்பாட்டை கொண்டு வழிசருகச் செய். உன்னுடைய குதிரை படையையும் காலாட்படையையும் கொண்டு அவர்களை இழுத்துக்கொள். அவர்களுடைய செல்வங்களிலும் குழந்தைகளிலும் நீ கூட்டாக இருந்து கொள். அவர்களுக்கு பொய்யான வாக்குறுதிகளையும் கொடு என்றும் அல்லாஹ் கூறினான். ஆகவே ஷைத்தான் அவர்களுக்கு வாக்களிப்பதெல்லாம் வெறும் ஏமாற்றமே அன்றி வேறில்லை. நிச்சயமாக மோமினான என்னுடைய அடியார்கள் மீது உனக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்றும் அல்லாஹ் கூறினான். நபியே, அந்த என் நல்லடியார்களை காத்துக்கொள்ள உம்முடைய ரப்பு போதுமானவன். மானிடர்களே, உங்கள் ரப்பு இறைவன் எப்படிப்பட்டவன் என்றால், அவனுடைய அருட்கொடைகளை நீங்கள் தேடிச் சம்பாதித்துக் கொள்ளும் பொருட்டு கப்பலை அவனே கடலில் செலுத்துகிறான். நிச்சயமாக அவன் உங்கள் மீது மிக்க கிருபை உடையவனாகவும் இருக்கின்றான். இன்னும் கடலில் உங்களை ஏதேனும் துன்பம் தீண்டினால் அவனை அன்றி நீங்கள் தெய்வங்கள் என எவற்றை அழைத்துக் கொண்டிருந்தீர்களோ அவை யாவும் மறைந்துவிடும். எனினும் அல்லாஹ் உங்களை ஈடேற்றி கரையளவில் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது நீங்கள் அவனை புறக்கணித்து விடுகிறீர்கள். இன்னும் மனிதன் மகா நன்றி மறப்பவனாகவே இருக்கின்றான். கரை சேர்ந்தபின் அவன் உங்களை பூமியில் ஒரு புறத்தில் புதையும்படி செய்துவிட மாட்டான் என்றோ, அல்லது உங்கள் மீது கல் மாறி மண் மாறி பெய்யும் சூறாவளி காற்றை அனுப்ப மாட்டான் என்றோ அச்சம் தீர்ந்திருக்கிறீர்களா? பின்னர் நீங்கள் உங்களை பாதுகாப்போர் எவரையும் காண மாட்டீர்கள். அல்லது அவன் மீண்டும் ஒரு தடவை அக்கடலில் உங்களை மீளச் செய்து எல்லாவற்றையும் முறித்துத் தள்ளும் புயல் காற்றை உங்கள் மீது அனுப்பி நீங்கள் நன்றி மறந்து மாறு செய்ததற்காக உங்களை மூழ்கடித்து விட மாட்டான் என்றும் நீங்கள் அச்சம் தீர்ந்திருக்கிறீர்களா? அப்படி நேர்ந்தால் ஏன் இவ்விஷயத்தை அவ்வாறு செய்தோம் என நம்மை தொடர்ந்து உங்களுக்காக கேட்போர் எவரையும் காண மாட்டீர்கள். நிச்சயமாக நாம் ஆதமுடைய சந்ததியை கண்ணியப்படுத்தினோம். இன்னும் கடலிலும் கரையிலும் அவர்களை சுமந்து அவர்களுக்காக நல்ல உணவும் மற்றும் பொருள்களையும் அளித்து நாம் படைத்துள்ள படைப்புகள் பலவற்றையும் விட அவர்களை தகுதியால் மேன்மைப்படுத்தினோம். நபியே, நாம் எல்லா மக்களையும் அவரவர்களுடைய தலைவர்களுடன் அழைக்கும் நாளை நீர் நினைவூட்டுவீராக. அந்நாளில் எவருடைய செயல் குறிப்பு ஏடு அவருடைய வலக்கையில் கொடுக்கப்படுகிறதோ அத்தகைய நற்பேருடையவர்கள் தம் ஏடுகளை நிம்மதியுடன் படிப்பார்கள். இன்னும் அவர்கள் அணு அளவும் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். யார் இம்மையில் நேர்வழி அடையா குருடனாக இருக்கிறானோ அவன் மறுமையிலும் நற்பேற்றை காணா குருடன்தான். இன்னும் அவன் நேர்வழியில் மிகவும் தவறியவனாவான்.
நபியே, இன்னும் நாம் உமக்கு வஹீ மூலம் அறிவித்தோமே, அதை விட்டும் அல்லாததை நம்மீது நீர் இட்டுக்கட்டி கூறும்படி உம்மை திருப்பிவிடவே அவர்கள் முனைந்தார்கள். அவ்வாறு நீர் செய்திருந்தால் உம்மை தம் அவர்கள் உற்ற நண்பராகவும் எடுத்துக் கொண்டிருப்பார்கள். மேலும் நாம் உம்மை ஹக்கான பாதையில் உறுதிப்படுத்தி வைத்திருக்கவில்லை எனில் நீர் கொஞ்சம் அவர்கள் பக்கம் சாய்ந்து போயிருத்தல் கூடும். அவ்வாறு நீர் சாய்ந்திருந்தால் நீர் இவ்வாழ்நாளில் இரு மடங்கு வேதனையும் மரணத்தில் இரு மடங்கு வேதனையும் நுகருமாறு நாம் செய்திருப்போம். பின்பு நமக்கு எதிராக உமக்கு உதவியாளர் எவரையும் நீர் காண மாட்டீர். நபியே, உம்மை உம்முடைய பூமியிலிருந்து அடிபெயரச் செய்து அதை விட்டும் உம்மை வெளியேற்றிவிட முனைகிறார்கள். ஆனால் அவர்களோ உமக்கு பின்னர் சொற்ப நாட்களே அன்றி அங்கு தங்கியிருக்க மாட்டார்கள். திடமாக உமக்கு முன்னர் நாம் அனுப்பிய நம் தூதர்களை பொறுத்தும் இது வழிமுறையாக இருந்து வந்தது. நம்முடைய இவ்வழிமுறையில் எந்த மாற்றத்தையும் நீர் காண மாட்டீர். நபியே, சூரியன் உச்சியில் சாய்ந்ததில் இருந்து இரவின் இருள் சூழும் வரை தொழுகையை நிலைநிறுத்துவீராக. இன்னும் ஃபஜ்ருடைய தொழுகையையும் நிலைநிறுத்துவீராக. நிச்சயமாக ஃபஜ்ர் தொழுகை நேரிடையான நன்மைகளுக்கு சான்று கூறுவதாக இருக்கிறது. இன்னும் இரவில் ஒரு சிறு பகுதியில் உமக்கு நஃபிலான தஹஜ்ஜத் தொழுகையை தொழுது வருவீராக. இதன் பாக்கியத்தினால் உம்முடைய இறைவன் மகாமன் மஹ்மூதா என்னும் புகழ்பெற்ற தலத்தில் உம்மை எழுப்பப் போதும். அன்றியும் இறைவனே, மதீனாவில் நான் பிரவேசிப்பது சத்திய வாயில் வழியாக நல்ல முறையில் இருக்குமாறு என்னை பிரவேசிக்கச் செய்வாயாக. அதுபோன்றே மக்காவை நின்று நான் வெளியேறுவதும் சத்திய வாயில் வழியாக நல்ல முறையில் என்னை வெளியேறச் செய்வாயாக. இன்னும் உன்னிடம் இருந்து உதவி செய்யப்பட்டதாகிய அதிகாரத்தை எனக்கு ஏற்படுத்தி தருவாயாக என்று பிரார்த்திப்பீராக. நபியே, இன்னும் சத்தியம் வந்தது, அசத்தியம் அழிந்தது. நிச்சயமாக அசத்தியமானது அழிந்து போவதே ஆகும் என்று கூறுவீராக. இன்னும் நாம் மோமீன்களுக்கு ரஹ்மத்தாகவும் அருமருந்தாகவும் உள்ளவற்றையே குர்ஆனில் படிப்படியாக இறக்கி வைத்தோம். ஆனால் அக்கிரமக்காரர்களுக்கோ இழப்பை தவிர வேறெதையும் இது அதிகமாக்குவதில்லை. நாம் மனிதனுக்கு அருட்கொடைகளை வழங்கினால் அவன் நன்றி செலுத்தாமல் புறக்கணித்து தோளை உயர்த்தி பெருமை கொள்கிறான். அவனை ஏதேனும் ஒரு தீங்கு தொடுமானால் அவன் நிராசை கொண்டவனாகி விடுகிறான். நபியே, நீர் கூறுவீராக, ஒவ்வொருவனும் தன் வழியிலேயே செயல்படுகிறான். ஆனால் நேரான வழியில் செல்பவர் யார் என்பதை உங்கள் ரப்பு நன்கு அறிவான்.
நபியே, உம்மிடம் ஆத்மாவை பற்றி அவர்கள் கேட்கிறார்கள். ரூஹ் என் ரப்புடைய கட்டளையிலிருந்தே உண்டானது. இன்னும் ஞானத்திலிருந்து உங்களுக்கு அளிக்கப்பட்டது மிக சொற்பமே அன்றி வேறில்லை என கூறுவீராக. நபியே, நாம் நாடினால் உமக்கு நாம் வஹியாக நாம் அறிவித்ததை குர்ஆனை போக்கி விடுவோம். பின்னர் நமக்கு எதிராக உமக்கு பொறுப்பேற்கக்கூடிய எவரையும் நீர் காணமாட்டீர். ஆனால் உம் இறைவனுடைய ரஹ்மத்தை தவிர இவ்வாறு நிகழாமல் இருப்பதற்கு வேறெதுவும் இல்லை. நிச்சயமாக உம்மீது அவனுடைய அருட்கொடை மிக பெரிதாகவே இருக்கிறது. இந்த குர்ஆனை போன்ற ஒன்றை கொண்டு வருவதற்காக மனிதர்களும் ஜின்களும் ஒன்று சேர்ந்து முயன்று அவர்களில் சிலர் சிலருக்கு உதவி புரிபவர்களாக இருந்தாலும் இது போன்ற ஒன்றை அவர்கள் கொண்டு வர முடியாது என்று நபியே நீர் கூறும். நிச்சயமாக இந்த குர்ஆனில் மனிதர்களுக்காக சகலவிதமான உதாரணங்களையும் மிகவும் தெளிவாக விவரித்துள்ளோம். எனினும் மனிதர்களில் மிகுதியானவர்கள் இதை நிராகரிக்காது இருக்கவில்லை. இன்னும் அவர்கள் கூறுகிறார்கள், நீர் எங்களுக்காக பூமியில் இருந்து ஓர் நீரூற்றை பீறிட்டு வரும்படி செய்யும் வரையில் உம்மீது நாங்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டோம். அல்லது பேரீச்சை மரங்களும் திராட்சை கொடிகளும் நிரப்பியுள்ள தோட்டம் ஒன்று உமக்கு இருக்க வேண்டும். அதன் நடுவே ஆறுகளை நீர் ஒலித்தோடச் செய்ய வேண்டும். அல்லது நீர் எண்ணுவது போல் வானம் துண்டு துண்டாக இடிந்து எங்கள் மேல் விழச் செய்யும் வரை, அல்லது அல்லாஹுவையும் மலக்குகளையும் நமக்கு முன் நேருக்கு நேராக கொண்டு வந்தாலன்றி, அல்லது ஒரு தங்க மாளிகை உமக்கு இருந்தாலன்றி உம்மீது நம்பிக்கை கொள்ள மாட்டோம். அல்லது வானத்தின் மீது நீர் ஏறிச் செல்ல வேண்டும். ஆனால் அங்கிருந்து எங்களுக்காக நாங்கள் படிக்கக்கூடிய ஒரு வேத நூலை நீர் கொண்டு வந்து தரும் வரையில் நீர் வானத்தில் ஏறியதையும் நாங்கள் நம்ப மாட்டோம் என்று கூறுகின்றனர். என் ரப்பு மிக அல்லது வானத்தின் மீது நீர் ஏறிச் செல்ல வேண்டும். ஆனால் அங்கிருந்து எங்களுக்காக நாங்கள் படிக்கக்கூடிய ஒரு வேத நூலை நீர் கொண்டு வந்து தரும் வரையில் நீர் வானத்தில் ஏறியதையும் நாங்கள் நம்ப மாட்டோம் என்று கூறுகின்றனர். என் ரப்பு மிக தூயவன். நான் இறைவனுடைய தூதனாகிய ஓர் மனிதனை தவிர வேறெதுவுமாக இருக்கின்றேனா என்று நபியே நீர் பதில் கூறுவீராக. மனிதர்களிடம் நேர் வழிகாட்டி வந்தபோது ஒரு மனிதரையா அல்லாஹ் தன் தூதராக அனுப்பினான் என்று கூறுவதைத் தவிர அவர்கள் ஈமான் கொள்வதை வேறெதுவும் தடுக்கவில்லை. நபியே நீர் கூறும், பூமியில் மலக்குகளே வசித்து இருந்து அதில் அவர்களை நிம்மதியாக நடமாடிக் கொண்டிருந்தால் நிச்சயமாக நாம் அவர்களிடம் ஒரு மலக்கையே வானத்திலிருந்து நம் தூதராக இறக்கி வைப்போம் என்று. எனக்கிடையிலும் உங்களுக்கிடையிலும் சாட்சியாக இருக்க அல்லாஹ்வே போதுமானவன். நிச்சயமாக அவன் தன் அடியார்களைப் பற்றி நன்கு அறிந்தவனாகவும் யாவற்றையும் பார்ப்பவனாகவும் இருக்கின்றான் என்று நபியே நீர் கூறுவீராக.
அல்லாஹ் யாரை நேர்வழியில் செலுத்துகிறானோ அவர்தாம் நேர்வழிப்பட்டவர் ஆவார். இன்னும் அவன் யாரை வழிகேட்டில் விடுகிறானோ அத்தகையவருக்கு உதவி செய்வோர் அவனையன்றி வேறு எவரையும் நீர் காண மாட்டீர். மேலும் அவர்களை குருடர்களாகவும் ஊமையர்களாகவும் செவிடர்களாகவும் தம் முகங்களில் குப்புற வரும்படி செய்து கியாம நாளில் ஒன்று சேர்ப்போம். இன்னும் அவர்கள் ஒதுங்கும் இடம் நரகமேயாகும். நரக நெருப்பு அணையும் போதெல்லாம் நாம் அவர்களுக்கு அதை பற்றி எரிவதாக பின்னும் அதிகமாக்குவோம். அவர்கள் நம் வசனங்களை நிராகரித்து நாம் மரித்து எலும்புகளாகவும் உக்கி மண்ணோடு மண்ணாகவும் ஆகிவிடுவோமாயின் மீண்டும் புதியதொரு படைப்பாக எழுப்பப்படுவோமா என்றும் சொல்லிக் கொண்டிருந்தார்களே, அதற்காக அவர்களுடைய கூலி இதுதான். நிச்சயமாக வானங்களையும் பூமியையும் படைத்தவனாகிய அல்லாஹ் அவர்களைப் போன்றதை படைக்க ஆற்றல் உடையவன் என்பதை அவர்கள் அறியவில்லையா? இன்னும் அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தவணையையும் ஏற்படுத்தியிருக்கிறான். இதில் சந்தேகம் இல்லை. எனினும் அக்கிரமக்காரர்கள் இவ்வுண்மையை நிராகரிக்காமல் இல்லை. என்னுடைய ரப்பின் ரஹ்மத் என்னும் அருள் பொக்கிஷங்களை நீங்கள் சொந்தப்படுத்திக் கொண்டு இருப்பீர்களானாலும் அவை செலவாகிவிடுமோ என்று பயத்தினால் நீங்கள் அவற்றை தடுத்துக் கொள்வீர்கள். மேலும் மனிதன் உலோபியாகவே இருக்கின்றான் என்று நபியே நீர் கூறும். நிச்சயமாக நாம் மூசாவுக்கு தெளிவான ஒன்பது அத்தாட்சிகளையும் கொடுத்திருந்தோம். இதை பற்றி பனு இஸ்ராயேல்களை அவர்களிடம் மூசா வந்தபோது கேளும் என்றோம். அப்போது ஃபிரௌன் அவரை நோக்கி, நீர் மூசாவே, நீர் சூனியம் செய்யப்பட்டவராக இருக்கிறீர் என்றே நிச்சயமாக நான் உம்மை பற்றி எண்ணுகிறேன் என கூறினான். அதற்கு மூசா, வானங்களையும் பூமியையும் படைத்த ரப்பை தவிர வேறு யாரும் இவற்றை தெளிவான சான்றுகளாக அனுப்பவில்லை என்பதை நிச்சயமாக நீ அறிவாய். ஃபிரௌனே, நிச்சயமாக நீ